எட்டு இந்திய அதிகாரிகளுக்கு மரண தண்டனை ரத்து. மனித நேயத்தை நிரூபித்த கத்தார்.
Hip hip! Hip hip! Hip hip!
கத்தார் அரசால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இந்திய கடற்படை மூத்த அதிகாரிகள் உள்ளிட்ட எட்டு பேர் மன்னிப்பு கொடுக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் எட்டு பேரும் இந்தியா திரும்பியுள்ளனர். இதற்கு இந்திய அரசு கத்தார் மன்னருக்கு நன்றி தெரிவித்துள்ளது. கத்தார் அரசின் நீர்மூழ்கி கப்பல் தயாரிப்பு நிறுவனத்தில் ஓய்வு பெற்ற இந்திய கடற்படை மூத்த அதிகாரிகள் வேலை செய்து வந்தனர். அங்கிருந்து அவர்கள் இராணுவ ரகசியங்களை எதிரி நாடான இஸ்ரேலுக்கு விற்பனை செய்ததாக அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு கத்தார் நீதிமன்றத்தால் மரண தண்டனை அறிவிக்கப்பட்டது. இது இந்தியாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த தண்டனையை ரத்து செய்து அவர்களை விடுவிக்குமாறு இந்திய அரசு கோரிக்கை விடுத்தது. ஏற்கனவே அவர்களின் மரண தண்டனை நீண்டகால சிறை தண்டனையாக குறைக்கப்பட்ட நிலையில் தற்போது அவர்களை மன்னித்து முழுவதுமாக விடுதலை செய்து மனித நேயத்தை பறைசாற்றியுள்ளது கத்தார்.